ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒட்டுமொத்த கேரளாவுமே உலுக்கின சம்பவங்க. கேரளாவை தாண்டி தமிழ்நாடு பக்கத்தில் உள்ள ஸ்டேட்ஸ் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே பேசினாங்க. ஏன்னா அந்த பொண்ணு பண்ண காரியம் சின்ன காரியம்லாம் கிடையாது. ஜூஸில் விஷத்தை கலந்து கொடுக்குது. அந்த பையன் குடிச்சு பதினோரு நாள் அவதிப்பட்டு இறந்து போகிறாப்புல. இப்போ தீர்ப்பு வர வேண்டிய சில நாள் இருக்கா? அப்போ அந்த பொண்ணு என்ன தெரியுமா பண்ணுது? நீதிபதிகிட்ட கொண்ட ஒரு பேப்பரை கொடுக்குது. என்ன தெரியுமா, இது மாதிரி நான் என் வீட்டுக்கு ஒரே பொண்ணு, நான் பயங்கரமாக படிப்பேன், எனக்கு வந்து இரு இருபத்தி நாலு வயசு ஆகுது, தண்டனை வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்கு. நீதிபதிகள் வந்து பார்த்துட்டு, நீ பண்ண காரியம் வந்து சின்ன காரியமா, உன் வயசுள்ள ஒரு ஆள் தானே அது, ஏன்னா பதினோரு நாள் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காமல் உள்ளுறுப்பு செயலிருந்து அந்த பையன் வந்து இறந்து போகிறாப்புல, நீ பண்ண காரியம் என்ன சின்ன காரியமா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கு தண்டனை வந்து கொடுக்குறாங்க, அபராதம் கொடுக்குறாங்க. இந்த பொண்ணு மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணோட மாமாவும் இந்த கொலைக்கு துணையாக இருந்தாங்க அப்படின்னு அவங்களுக்கு மூணு வருஷம் சிறை தண்டனை அபராதம் வந்து கொடுத்துருந்துருக்காங்க. கேரளாவை உலுக்குன ஒரு கேஸுக்கு ரெண்டு வருஷம் கழித்து ஒரு பயங்கரமான தீர்ப்பு வந்திருக்கு. இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை பார்க்க போகிறோம். மொதல் விஷயம், அப்போ என்ன நடந்தது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, போலீஸ் இந்த கேஸை எப்படி விசாரித்தாங்க, எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். முதல்ல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கிரீஷ்மா அப்படின்னு சொல்லப்படுற இந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணுங்க. அங்கே உள்ள காலேஜில் லிட்ரேச்சர் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லபடியாக போயிட்டு இருக்க வாழ்க்கை, எந்த பிரச்சனையும் கிடையாது. இதே நேரத்தில் இன்னொரு பக்கம் ஷரோன்ராஜ் அப்படின்னு சொல்லப்படுற பையன், இவங்க வந்து கேரளாவை சேர்ந்தவங்க. அங்கேருந்து கன்னியாகுமரியில் உள்ள ஒரு காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வேறு வேறு காலேஜ் வேறு வேறு காலேஜில் தான் படிக்கிறாங்க. இப்படி படிச்சுக்கிட்டு இருக்காங்களா, அந்த பையன் வந்து ஒரு பஸ்ஸில் வருவாங்க, இந்த பொண்ணும் அதே பஸ்ஸில் தான் ஏறி போகுது. இப்படி நாட்கள் கணக்காக வந்து இப்படி அதே பஸ்ஸில் போனோன்னு ரெண்டு பேருக்கும் காதல் உருவாக ஆரம்பிக்குது. இப்படி காதல் உருவாகுதா, இந்த பையன் என்ன பண்ணுறாப்புலன்னா, இந்த ரெக்கார்ட் நோட்லாம் வந்து இந்த பொண்ணுகிட்ட எழுத சொல்கிறது, இது மாதிரி சில விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்க. இப்படி காதல் வந்து பயங்கர டெவலப் ஆகிடுது. ஒரு வருஷங்க காதல் ரொம்ப நல்லபடியாக போகுது. ரெண்டு பேரும் வந்து எங்கேயாவது ஊர் சுற்றுறது, பைக்கிலேயே போகிறது, இப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்குது. அதுவும் அந்த பொண்ணு நல்லா படிக்கிற பொண்ணு. இப்படி போயிட்டுருக்கா. ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணோட படிப்பு வந்து கொஞ்சம் குறையுது. என்னடா அது, நம்ம பொண்ணு நல்லா இல்லை படிக்கும், என்ன இப்போ கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ் வந்து கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கண்காணிக்கும் போது தான் தெரியுது, நம்ம பொண்ணு ஷரோன்ராஜ் அப்படிங்கிற ஒரு பையனை லவ் பண்ணுது, சுற்றிக்கிட்டு இருக்கு, ஊர் சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னு வந்து தெரியுது. இதை தெரிஞ்சோடனே வீட்டில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சரி ஓகே, இனிமேல் நம்ம மாப்பிள்ளை பார்க்கறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாம் அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து காலேஜ் வந்துக்கிட்டு இருக்கு, நாட்கள் வந்து போய்கிட்டே இருக்குதா. அவங்க வீட்டில் சொல்லிடுறாங்க, இனிமேல் நீ ஷரோன்ராஜா வந்து பார்க்கக்கூடாது, நாங்கள் பார்க்குற பையனை தான் நீ பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணோட வீட்டில் வந்து சொல்லிடுறாங்க. இந்த பொண்ணு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு, ஓகேன்னு சொல்லுது. இப்படிலாம் வந்து போய்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் மாப்பிள்ளையும் பார்த்துடுறாங்க. அவங்களும் கேரளாவை சேர்ந்தவங்க தான். மாப்பிள்ளையும் இந்த பொண்ணுக்கு வந்து பிடிக்குது. இந்த பொண்ணு என்ன முடிவு பண்ணுதுன்னா, சரி ஓகே அவனை கிளட்டி விட்டுருவோம் அப்படின்னு முடிவு பண்ணுது. ஆனால் அவன்கிட்ட வந்து எதையுமே சொல்லலை.
கழட்டி விட்ருவோம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுது. கடைசியாக வந்து என்ன பண்ணுதுன்னா, சரி ஓகே, ஏன் நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு பல காரணம் வந்து சொல்லுது. அந்த ஷரோன்ராஜ்கிட்ட பல காரணங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. அவர் வந்து இல்லை இல்லை நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும், நம்ம ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. கடைசி கட்டத்தில் ஒரு பெரிய குண்டை வந்து இந்த பொண்ணு தூக்கி வைக்குது. அது என்னென்னா, எனக்கு வந்து ஜாதகம் பார்த்தாங்க, அதில் என்ன தெரியுமா இருக்குது, முதல்ல கல்யாணம் பண்ணுறவங்க ஒரு சில மாதங்கள்லேயே வந்து இறந்து போயிடுவாங்களாம், அதனால நான் உன்னை கல்யாணம் பண்ணல அப்படின்னு சொல்லுது. எப்படி எப்படியெல்லாம் கதை சுற்றி இருக்கு பாருங்க. அந்த பையன் சொல்கிறாப்புல, இல்லை இல்லை பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி பார்ப்போம், அப்போ நடக்குதான்னு பார்த்துக்குவோம் அப்படின்னு அவர் வந்து அப்படி சொல்கிறார். அந்த பொண்ணு என்னென்னலாம் சொல்ல முடியுமோ எல்லாமே சொல்லி பார்க்குதுங்க. பட் இந்த பையன் வந்து அசர மாதிரியே தெரில. நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்கோம், ஊர் சுற்றி இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறதா சரி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்படி வந்து நாட்கள் போகுது. பட் இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா, அந்த பொண்ணு ஏன் தெரியுமா கொலை பண்ணுற லெவலுக்கு போணுச்சு, அதுக்கான ஒரு காரணம் இருக்குது. இப்படி ரெண்டு பேரும் லவ் பண்ண காலகட்டத்தில் இந்த நெத்தியில் பொட்டு வச்சுக்கிற ஃபோட்டோலாம் வந்து இந்த பையன்ட்டு வந்து இருக்குது. அதை தாண்டி வீட்டில் வந்து தனியாக இருக்கும்போது மஞ்சளில் அந்த இதை சுற்றி தாலி கயிறு ரெடி பண்ணி அந்த பொண்ணுக்கு வந்து கட்டி விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட பர்சனலாக அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த ஃபோட்டோலாம் ஷரோன்ராஜ்கிட்ட வந்து இருக்குது. இன்கேஸ் நம்ம பார்க்குற மாப்பிள்ளைகிட்ட கொண்டு போய் இந்த ஃபோட்டோலாம் காமிச்சு கல்யாணத்தை நிறுத்திட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த பொண்ணு வந்து யோசிக்க ஆரம்பிக்குது. காரணத்தை தான் சொல்லி பார்க்குது. அந்த ஷரோன்ராஜ் தான் கேட்கல, இல்லை அந்த ஃபோட்டோவும் டெலீட் பண்ண முடியாது, நம்ம ஆளையே டெலீட் பண்ணிடுவோம் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து நினைக்குது. அதனால தான் அது பயங்கரமான ஸ்கெட்சை போடுது. இது ரொம்ப நாளாக போட்டிருக்கும் போல் பிளான், கொலை பண்ணுறதுக்கு. ஃபோட்டோவை டெலீட் பண்ணுறதுக்கு பதிலா ஆளை டெலீட் பண்ணிட்டா பிரச்சனை வந்துடாதுல்ல அப்படின்னு நினைக்கிது. அதுவும் நல்லா படிக்கிற பொண்ணுங்க, அந்தளவுக்கு படிக்கிற பொண்ணு இவ்வளோ கிருத்துருவமாக வந்து யோசிக்க ஆரம்பிக்குது. இதுக்காக வந்து எப்போயாவது வரும்போது இந்த கஷாயம்லாம் கொடுக்கறது, அந்த பையன் வந்து அடிக்கடி குடிச்சு வந்து வாந்தியெல்லாம் வந்து இருந்திருக்கான். இப்படி போகும்போது தான் ஒரு நாள் பயங்கரமாக ஸ்கெட்சு போட்டு வீட்டில எல்லாம் யாரும் இல்லை, நீ வா அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்கு. இப்போ அந்த பொண்ணுகிட்ட வந்து ஒரு ரெக்கார்டு நோட்டும் இருக்குது, அதாவது ஷரோன்ராஜோட ரெக்கார்டு நோட்டும் வந்து இருக்குது. அவர் என்ன பண்ணுறாப்புலன்னா தன்னோட ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு பைக்கில் வந்து அங்கேருந்து வராப்புல. இப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்துடுறாப்புல கன்னியாகுமரிக்கு, பைக்கை போட்டுட்டு அந்த பையன் வந்து அந்த பையனோட ஃப்ரெண்டு வந்து வெளில நின்றுட்டு இருக்காப்புல. அந்த ஷரோன்ராஜ் மட்டும் உள்ளே வராப்புல. உள்ளே வந்தோடனே இந்த பொண்ணு கஷாயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்குது. என்னடா அது கஷாயத்தை வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு இவர் வந்து கலாய்க்கிறாரு. அந்த பொண்ணு வந்து இது மாதிரி விளையாட்டு சொல்லிட்டு நீ குடி அப்படிலாம் வந்து சொல்லியிருந்துருக்கு. அங்கே கொஞ்ச நேரம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பையன் அங்கிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு வர்றதுக்குள்ளே இந்த பொண்ணு அதுக்குள்ளே அந்த விஷத்தை கலந்து வச்சிருது கஷாயத்தில். இந்த பொண்ணு சொல்லுது நீ குடிச்சு காமி அப்படின்லாம் சொல்லியிருந்துருக்கு. ஏன்னா அந்த தலைவலி இதெல்லாம் வந்தால் அந்த பொண்ணு வந்து கஷாயம் குடிக்குமா, அதே மாதிரி வந்து குடிக்க சொல்லியிருந்துருக்கு. சரி நம்ம காதலி தானே சொல்கிறா அப்படின்னு அதெல்லாம் எதையும் யோசிக்காமல் பயங்கரமாக கசந்தாலும் அதை வந்து மடக்கு மடக்குன்னு வந்து அவர் குடிச்சிடுறாரு.
குடிக்கிறது மட்டும் இல்லாமல் கசந்தோன்னே அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஜூஸ் பாட்டில் கொண்டாந்து இதை குடி, ஏன்னா உனக்கு வந்து கசக்குதுன்னு சொல்லல அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் வந்து குடிக்கிறார். நம்ம காதலி தானே குடிக்கிறாங்கன்னு எல்லாமே குடிக்கிறாங்க. குடித்த உடனே வந்து ரொம்ப ஒரு கிறுகிறுப்பாக இருக்குது, வாந்தியெல்லாம் வர ஆரம்பிக்குது. உடனே டாட்டாலாம் சொல்லிட்டு அந்த பையன் வந்து வெளில வராப்புல. வெளில வந்ததுலேருந்து வாந்தி வர ஆரம்பிக்குது. அதுவும் வந்து வாந்தி வர்றதெல்லாம் நீல கலராக தான் வருது. என்னடா அப்படி வாந்தி வருது அப்படின்ட்டு இவங்க வந்து உடனே ஃப்ரெண்டு தான் அங்கே இருக்காங்கல்ல, உடனே பைக் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து வந்து கேரளா வந்துடுறாங்க. ஏன்னா கன்னியாகுமரியிலேருந்து பக்கத்தில் தானே இருக்கும், ஏன்னா பக்கத்தில் தான் வீடு இருந்திருக்கு. உடனே வந்து பைக் எடுத்துகிட்டு வராங்க. வந்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து செக்கப்பெல்லாம் போயிட்டுருக்கு. இது எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க, ஒன்றுமே இல்லையாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை போல், ஏதோ வாந்தி வந்திருக்கு அப்படின்ட்டு இவரும் வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உடல்நிலை ரொம்ப மோசமாகுது. என்னடா அது எப்படி இருக்குது அப்படின்னு வீட்டில் உள்ளவங்கலாம் பார்த்துட்டு, ஐயோ என்னடா இவ்வளோ சிக்கலாகிட்டு, ஏன்னா உடல்லாம் ரொம்ப பலகீனமாகிட்டு. உடனே வந்து ஹாஸ்பிட்டலில் மறுபடியும் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் மறுபடியும் எல்லா இதுவும் பண்ணி பார்த்தா, ஐயோ உடலில் உறுப்பெல்லாம் வந்து செயலிழக்கிற நிலமையில இருக்குது, ட்ரீட்மெண்ட் பயங்கரமாக கொடுக்கணும் அப்படின்னு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கான பணிகள் போகுது. பட் என்னத்தை அவர் குடித்தாரு, என்ன பண்ணாருன்னு தெரிஞ்சாதானே ட்ரீட்மெண்ட், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பண்ணலாம். அதுக்கான செக்கப்பெல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் கண்டே பிடிக்க முடியல. ஒருவேளை ஆசிட் கலந்து ஏதாவது சாப்பிட்ருப்பாரோ அப்படின்னு மட்டும்தான் டாக்டருக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. இப்படியெல்லாம் போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புது. என்ன தெரியுமா அனுப்புது? நான் வந்து உனக்கு ஒரு மேங்கோ ஜூஸ் கொடுத்தேன்ல, அது வந்து எக்ஸ்பைரி ஆகிட்டு நான் வந்து பார்க்கவே இல்லை, அதை குடித்ததுனால தான் உனக்கு வாந்தியெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு இந்த பொண்ணு ஒரு ட்ராமாவை வந்து அரங்கேற்றுது. வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் வந்து போட்டு விடுதுங்க. அந்த சரண்ராஜ் பார்த்துட்டு சரி இது வந்து அவர் வந்து பாசமாக வந்து சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்திருக்கார். அந்த பையன் ஒரு ஸ்மைலி அனுப்புகிறதும் இந்த பொண்ணு ஸ்மைலி அனுப்புகிறதும் இது எல்லாத்தையும் வந்து நியூஸ் சேனல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்படி வந்து இருக்குது, இப்படி வந்து வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணியிருக்காங்க. அப்படியே அழுதுகிட்டு பேசும் பாருங்கங்க, என்ன ட்ராமா, படத்தில் கூட அப்படி நடிப்பாங்களான்னு தெரில. அப்படி வந்து அந்த பொண்ணு நடிக்கும். இவர் வந்து அந்த வலி உள்ளுறுப்பெல்லாம் வந்து சிலை இருக்கிற நிலைமையிலையும் அவர் பாசமாக வந்து இது பண்ணியிருந்திருப்பார். இதெல்லாம் போய்கிட்டே இருக்குது. நாட்கள் போகுது. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனதுலேருந்து இங்கே வந்து டாக்டர் வந்து பயங்கரமாக செக் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு. அப்புறம் தான் வந்து இந்த வாட்ஸ்அப் சேட்டு இதெல்லாம் தெரிய வருதா. உடனே அந்த பொண்ணுக்கிட்டே வந்து கேட்குறாங்க. யார் கேட்குறாங்கன்னா இந்த சரவண்ராஜோட பிரதர் வந்து கேட்குறாங்க, இது மாதிரி நீ ஏதோ கஷாயம் கொடுத்தியாமே அது என்ன அப்படின்னு. அந்த பொண்ணு சொல்லுது, அந்த கஷாயம் வந்து நார்மலாக குடிக்கிறது தாங்க அப்படின்னு சொல்லுது. ஆனால் என்ன கஷாயம் எந்த பேரும் வந்து அது சொல்லவே இல்லை. சரி நீ சொல்லு, இப்போனாலும் நாங்கள் வந்து வைத்தியம் பார்த்து காப்பாற்றுருவோம் அப்படின்லாம் அந்த பிரதர் சொல்கிறாப்புல. பட் அந்த பொண்ணு கேட்குற மாதிரியே தெரியல. இப்படி நாட்கள்லாம் போகுதா, கண்டிப்பாக அந்த காதலி தான் ஏதோ பண்ணியிருக்கா அப்படின்னு வீட்டில் உள்ளவங்க கேஸெல்லாம் கொடுக்குறாங்க. போலீஸ் அங்கே வந்து சரண்ராஜிட்ட விசாரிக்கிறாங்க. அவரே வந்து முடியாமல் இருக்கார். பட் அவர் வந்து பெருசாக வந்து எதுவும் சொல்லலை. கடைசியாக அவர் சொல்கிற விஷயம், நான் இது மாதிரி கஷாயம் தான் குடித்தேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இப்படி உடல்நிலையெல்லாம் மோசமாகி அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனால் பதினோரே நாளில் வந்து இறந்து போகிறாரு. அதுவும் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காமல் உடல் உறுப்பெல்லாம் செயலிழந்து இறந்து போகிறாரு. ஆசிட் கலந்து தான் ஏதோ சாப்பிட்ருக்கணும் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்களா? அதுக்கப்புறம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம், ஏன்னா வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் வந்து தெரிஞ்சிரும்ல.
அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கான பணிகள் வந்து போய்கிட்டு இருக்கு. இங்கே போலீஸ் வந்து தீவிரமாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த காதலி தானே அதை கலந்து கொடுத்துருக்கா அப்படின்ட்டு அவங்கள்ட்ட போய் விசாரிக்கிறாங்க. நீ எதாவது கஷாயம் கொடுத்தியாமே, அது பேர் என்ன அப்படின்னு. அது சும்மா எங்கள் அம்மா தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அந்த கஷாயம் வந்து என் சொந்தக்காரங்க வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு அப்புறம் சொல்லியிருந்திருக்காங்க. இப்படி மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. இப்படி சொந்தக்காரங்கள்ட்ட போய் கேட்டால் அவங்க சொன்னாங்க, நான் இது மாதிரி இந்த மெடிக்கலில் வாங்கினேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது. அங்கே போய் கேட்டால் அப்படி ஒரு கஷாயமே நாங்கள் விற்கல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்படி மாற்றி மாற்றி பொய் மூட்டையாக புழுகிக்கிட்டு இருந்தோன்னே போலீஸ் கண்டுபிடிச்சாராங்க. ஏம்மா அப்படி பொய் சொல்கிற அப்படின்னு ஒரு நாள் வந்து பல மணி நேரம் கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க. இங்கே பாரு, நீ பொய் மேலே பொய் சொல்லிக்கிட்டே இருக்க, நீ வரிசையாக மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்க, நீ தான் ஏதோ பண்ணியிருக்க, நீ உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படின்னு பயங்கரமாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி விசாரித்ததில் அந்த பொண்ணு சொல்லுது, ஆமாம் நான் தான் இது மாதிரி பண்ணேன் அப்படின்னு. அங்கே போஸ்ட்மார்ட்டத்துக்கு வந்து உடல் கொடுத்துருந்தாங்கல்ல, அதில் வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இது மாதிரி பூச்சிக்கொல்லி மாதிரி ஏதோ வந்து குடிச்சிருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு வந்துருக்கு. அப்போ இந்த பொண்ணுக்கிட்ட வேறு இங்கே விசாரிக்கிறாங்களா, இந்த பொண்ணு சொல்லுது, என் மாமா வந்து வயலுக்கு வச்சுருந்த அந்த பூச்சி மருந்தை எடுத்து அந்த கஷாயத்தில் வந்து கலந்து கொடுத்தேன், அதை குடித்ததுனால தான் இது மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த பொண்ணு தான் எல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து கன்ஃபார்மாக எல்லாம் தெரிஞ்சிருது. இந்த பொண்ணை வந்து கைது பண்ணிடுறாங்க. அந்த பையன் இறந்து அஞ்சே நாளில் இந்த பொண்ணு வந்து கைது பண்ணிடுறாங்க. இந்த பொண்ணு அதுக்கு இடையில ட்ராமாலாம் பண்ணுதுங்க. இந்த பாத்ரூம் போகிற வழியில் வந்து இந்த இந்த தரையை சுத்தப்படுத்துறதுக்கு வச்சுருப்பாங்களே, அதை எடுத்து குடிச்சு சூசைட் பண்ணலாம் ட்ரை பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அதெல்லாம் சரி பண்ணிடுறாங்க. இந்த பொண்ணு அப்பையிலேருந்தே வந்து ட்ராமா பண்ணுறதுக்கு பழகிட்டு போல. ஆனால் போலீஸெல்லாம் விசாரிக்கும் போது அப்படியே தைரியமாக வந்து பதில் சொல்ல வேண்டியது. பட்டு எவ்வளோ நேரம் தான் அந்த பொய்யை வந்து சமாளிக்க முடியும்? கண்டுபிடிச்சிடுறாங்க, ஜெயிலில் வந்து தூக்கி போட்டுறாங்க. இந்த கேஸ் வந்து முடிஞ்சிருது. பட் அதுக்கப்புறம் ஒரு சந்தேகம் வருது, இந்த கேஸில் அந்த மாமாவுக்கு சந்தேகம் இருக்குமான்னு, அந்த பொண்ணோட மாமாவுக்கு, பொண்ணோட அம்மாவுக்கு சந்தேகம் இருக்குமான்னு அப்படின்னு சில சந்தேகங்கள் வருது. அதுக்கான விசாரணைகளும் போய்கிட்டே இருக்குது. நாட்கள்லாம் போகுது, நீதிமன்றத்தில் விசாரணைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்படி வந்து போய்கிட்டே இருக்காங்க. என்ன நீதிமன்றத்தில் உடனே விசாரணை கொடுத்துட மாட்டாங்கல்ல, ரெண்டு பக்கமும் விசாரித்து உண்மையிலே வந்து இந்த பொண்ணு தான் தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு தானே தண்டனை கொடுப்பாங்க. அதுக்கான விசாரணை போகுது. ரெண்டு வருஷங்க விசாரணை பயங்கரமாக போகுது. இப்போ இந்த ஜனவரியில் வந்து சொல்லிடுறாங்க, இந்த பொண்ணு தான் வந்து தப்பு பண்ணியிருக்கு, அந்த மாமாவும் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க, தண்டனையை மட்டும் ஜனவரி இருபதாம் தேதி கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படி சொன்ன உடனே நேற்று என்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இந்த பொண்ணுக்கு தண்டனை கொடுக்குறாங்க, தூக்கு தண்டனை அப்படின்னு. இந்த பொண்ணு தான் இங்கே எமோஷ்னல் ட்ராமா பண்ணியிருக்கா அப்படியே அந்த லெட்டரெல்லாம் கொடுத்து, எப்போ நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணுப்பா, இருபத்தி நாலு வயசு தான்ப்பா எனக்கு ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிபதிகள் பார்த்துட்டு, எப்பா இது ரேரான கேஸு, இருபத்தி நாலு வயசெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு வந்து தண்டனையெல்லாம் கம்மியாக கொடுக்க முடியாது, அந்த பையன் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காப்புல, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க, இந்த பொண்ணு நீ வந்து துரோகம் பண்ணியிருக்க அவருக்கு, அவர் கடைசி வரை வந்து ஒன்னால தான் இறந்தாருன்னு கூட தெரியாமல் இருந்திருக்காங்க.
நீ வந்து பண்ண தப்புக்கு சரியான தண்டனை தூக்கு தண்டனை தான் அப்படின்னு அங்கே நீதிபதிகள் வந்து செம்ம காட்டமாக வந்து தூக்கு தண்டனை வந்து எழுதுகிறாங்க. அதை தாண்டி பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ சிறை தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே தூக்கு தண்டனை நிறைவேற்றுற வரைக்கும் அங்கே ஜெயிலில் அவங்க வந்து இருக்கணும். அதை தாண்டி ரெண்டு லட்ச ரூபா என்னமோ வந்து அபராதம் முத கொண்டு கொடுத்துருக்காங்க. அந்த மாமா வந்து தப்பு பண்ணியிருக்காங்கல்ல, அதனால அவங்களுக்கு வந்து மூணு வருஷம் சிறை தண்டனை ஐம்பதாயிரம் ஃபைன் அப்படிலாம் வந்து அடிச்சிருக்காங்க. எப்படி அந்த ஃபைன் வந்து தனியாக போயிருந்துருக்கு. ரெண்டு பேருக்கு இப்போ பயங்கரமான தண்டனை வந்து கொடுத்தாச்சு. அந்த அம்மா தப்பு பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு வந்து அந்த விசாரணையில் ஆதாரம் இல்லாதனால இந்த பொண்ணோட அம்மாவை மட்டும் விடுதலை பண்ணிடுறாங்க. இந்த பையனோட அம்மா இருக்காங்களா, அவங்க வந்து அழுகுறாங்க. எப்பா எங்கள் பையனுக்கு வந்து நியாயம் கிடச்சிட்டுப்பா, நாங்கள் ஒரு நாள் அழுததுக்கு ஒரு நாள் இது பண்ணதுக்கு எங்களுக்கு நியாயம் கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து அவங்க அந்த அளவுக்கு வந்து அழுதுருக்காங்க. இந்த கிரீஷ்மா இருக்குல்ல, இந்த கிரீஷ்மா வந்து தீர்ப்பு கொடுக்குற வரைக்கும் அந்த அளவுக்கு கதறி கதறி அழுதுருக்கு. ஆனால் தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் வந்து அது அதிர்ச்சியா அப்படின்னு தெரில, அப்படியே வந்து உட்காந்துருக்கு, எதுவுமே பண்ணாமல் வந்து உட்காந்துருக்கு. இப்போ இந்த தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, இதை வந்து உச்ச உயர்நீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தூக்கு தண்டனை வந்து நிறைவேற்றுவாங்க. ஆனால் இவங்களுக்கு இன்னொரு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த முப்பது நாளைக்குள்ளே உயர்நீதிமன்றத்துக்கோ இல்லை மேல்முறையீடு பண்ணி உச்சநீதிமன்றத்துக்கோ போய் இது மாதிரி இந்த தூக்கு தண்டனை எங்களுக்கு வேணாம், நாங்கள் வந்து பண் தப்பே பண்ணல அப்படின்னு சொல்லி ஏதாவது வாதாடி இந்த கேஸை வந்து திசை திருப்பி வேணால் ஆயுள் தண்டனையாக வந்து வேணால் மாற்றலாம். அதுக்கு இந்த பொண்ணுக்கு ஆப்ஷன் இருக்குது, காசெல்லாம் இருக்குது அப்படின்னு வைங்களேன், இந்த பொண்ணு பண்ணுறேன்னா பண்ணலாம். யாருக்கு தெரியும்? இப்போதைக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க, கூடிய சீக்கிரம் நிறைவேற்றினா சந்தோஷம்தான். அந்த பையன் எந்த அளவுக்கு வந்து வருத்தப்பட்டிருப்பாப்புல அப்படின்னு வந்து யோசிச்சு பாருங்களேன். வாழணும்னு நினச்சிருப்பாப்புல, ஒன்றும் சொல்கிறதுக்கே வந்து இல்லைங்க. அதில் தண்டனை கிடச்சிருக்கு, அது வரைக்கும் சந்தோஷமான ஒரு விஷயம். தான் லவ் பண்ண பையனை விஷம் வச்சு கொள்கிற அளவுக்கு அவ்வளோ வஞ்சகம் மனசுக்குள்ளே வந்து இருந்ததுருக்கு. இதில் எங்கே வந்து காதல் இருக்குது? ஒரு ஷோவிலேயே அதுலேயும் தெரில, விஜயாண்டனி அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, இப்போ எல்லாம் எங்கெங்க காதல் இருக்குது, அப்போ தானே காதல் இருந்துச்சு, இப்போ காதலாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அது என்னமோ உண்மை தான். இப்போ உள்ளதெல்லாம் காதல் லிஸ்ட்டில் சேர்க்க முடியுமா அப்படின்னே தெரியல. உண்மையாக லவ் பண்ணியிருந்தால் எப்படி கொலை பண்ணுற அளவுக்கெல்லாம் வந்து போயிருந்திருப்பாங்க. கொலை பண்ணிட்டாங்க, அந்த பையன் வந்து இறந்துட்டாங்க. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், இறக்குறப்ப கூட தெரியாது தான் காதலியால் தான் தான் இறந்தோம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியலைங்க. உங்களுக்கு என்னங்க தோணுது? உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ எல்லாம் காதல் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.